செல்வ செழிப்போடு வாழ்பவனை விட உடல் ஆரோக்கியத்துடன் வாழ்பவன் புத்திசாலி. உணவு உட்கொண்ட பிறகு பத்து நிமிடம் நடைப்பயிற்சி செய்வதால் ஏராளமான நன்மைகளை நீங்கள் பெற முடியும். சாப்பிட்ட உடனே உட்காரக்கூடாது, தூங்கக்கூடாது, பத்து நிமிடம் நடக்க வேண்டும். உணவு உட்கொண்ட பின்பு நடப்பது செரிமான அமைப்பினுடைய செயல்பாடுகளை தூண்டி உணவை துரிதமாக நொதிக்கச் செய்யும். மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகள் ஏற்படுவதை தடுக்கலாம். சர்க்கரை வியாதிகள் இருக்கிறவர்களுக்கு இன்சுலின் உணர்திறனை அதிகரிக்கச் செய்யும். அதனால் இரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவு குறையக்கூடும். எனவே நடைப்பயிற்சியை மேற்கொள்ளுங்கள். சர்க்கரை நோய் உள்ளவர்கள் உடல் எடையை நிர்வகிக்கும். உணவு உண்டதும் நடைப்பயிற்சி மேற்கொள்வது கலோரிகளை எரிக்கும் அளவை அதிகரிக்கச் செய்யும். இது உடல் எடை குறைவதற்கும் உடல் எடையை சரியாக பராமரிப்பதற்கும் உதவி புரியும். எனவே உடலில் உள்ள கொழுப்பு சேர்வதை கூட நடைப்பயிற்சி தடுக்கும். இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். நடைப்பயிற்சி இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கச் செய்யும், இதயத்தை பலப்படுத்தும், இதய நோய் அபாயத்தை குறைக்கும், கொலஸ்ட்ரால் அளவையும் குறைக்கும். மன அழுத்தம் உள்ளவர்கள் நடைப்பயிற்சி செய்வதால் மன அமைதி பெற முடியும். தூக்கம் இல்லாதவர்கள் நடைப்பயிற்சி செய்வதால் ஆழ்ந்த தூக்கத்தை பெற பெற முடியும். நடைப்பயிற்சி மூட்டுகளை பலப்படுத்தும்.